வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, டாப் எண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வெஹிக்கிளை. எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company service தான் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுக்கு ஏபிஎஸ் வந்துருங்க, டூஎல் ஏர் பேக் வந்துடும், அலைன்மெண்ட் வீல் வந்துடும், power steering and power windows வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நல்ல ப்ரொஃபைலோட வெறும் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஹாய் கைஸ், இந்த ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நிசான் டாட்சன் தான் பார்க்க போறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்கிறதா தான். வண்டி நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். காஸ்ட்லியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி நல்லாவே இருக்கும். கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குறாங்க. ஒரு நல்ல ப்ரொஃபைலோட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் எடுத்து வாங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி கட்குள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி எஸ்பி வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஷோரூமில் இப்போ இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஹோண்டா சிட்டியில் இது டீசல் வேரியண்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹோண்டா சிட்டியோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க, ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சாங்க, ஆரா வேரியண்ட்டு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, குவாட்ராஜெட் இன்ஜினு. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் நம்மள்ட்ட இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி எட்டு ஸ்ரீரங்கம் திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. டயர் வந்து ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான், பிக்சர் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க.
இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். ஹாய் கைஸ், இப்போ நம்ம youtube சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டு குவிட்டுங்க, ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இந்த வெஹிக்கிள் வந்து இப்போ நம்மள்கிட்ட இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஃபியூயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிள் எடுத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ இந்த வெஹிக்கிளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இந்த வெஹிக்கிளோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க, லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோனே தாராளமாக பண்ணிக்கலாம். வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துருங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் எல்எஸ் வேரியன்ட் தான் பார்க்க போறோம். இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window power window, leather seat cover போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, டச் ஸ்க்ரீன் இருக்கு. வண்டி நல்லாவே இருக்கு. நீங்க வந்து ஓட்டி பாருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குட் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு சின்ன ஒரு டென் டென் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜே கிடைக்கும். காலேஜ் பசங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி நல்லாவே பிடிக்கும். வந்து பாருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பா ஒரு ச- நல்ல ரேட்ல உங்களுக்கு அனுசரிச்சு எடுத்துறேன். இது ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜாய்கார்ஸ் பழைய பாளையம் பஸ் ஸ்டாப்ல எம்ஆர்எஸ் பேக்கரி ஓட்டின மாதிரி உள்ள வரணும். ஏதோ அதர் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.